வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. மக்களவைக்கு இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. கேரளாவில் இருபது மக்களவைத் தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடைபெறுகிறது. மாநிலத்தில் வெப்பநிலை அதிகரித்து வருவதை அடுத்து பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். Biscuit, ice cream, wafer biscuit போன்ற உணவுப் பொருட்களுடன் திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்வோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி முப்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. தலைப்புச் செய்திகளைத் தொடர்ந்து இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. கேரளாவில் இருபது, கர்நாடகாவில் பதினான்கு, ராஜஸ்தானில் பதிமூன்று, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராவில் தலா எட்டு, மத்திய பிரதேசத்தில் ஆறு, அசாம் மற்றும் பீகாரில் தலா ஐந்து, மேற்குவங்கம், சத்தீஸ்கரில் தலா மூன்று, மணிப்பூர், திரிபுரா, ஜம்மு காஷ்மீரில் தலா ஒரு தொகுதிகளில் தேர்தல் நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் பணியில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பதினைந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இவர்களில் முப்பத்து நான்கு லட்சத்து எட்டாயிரம் பேர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளனர். ஆயிரத்து இருநூற்று இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். கேரளாவில் இருபது மக்களவைத் தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நடைபெறும் தேர்தலில் நூற்று தொன்னூற்று நான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அம்மாநிலத்தில் மட்டும் இருபத்தைந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள பன்னிரண்டு மாற்று ஆவணங்களை காண்பித்து வாக்களிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் பெதுல் தொகுதியின் பகுஜன் சமாஜ் வேட்பாளர் காலமானதால் அத்தொகுதிக்கான வாக்குப்பதிவு மூன்றாவது கட்ட தேர்தலின் போது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் தேர்தல் நடைபெறும் பதினான்கு தொகுதிகளில் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அங்கு வாக்குச்சாவடிகளில் சக்கர நாற்காலிகளை பயன்படுத்த எழுநூற்று ஐம்பத்து ஆறு வாக்காளர்களும் அரசு போக்குவரத்து வசதியை பயன்படுத்த நானூற்று எண்பத்து ஒன்பது வாக்காளர்களும் பதிவு செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதற்கான வசதியை பயன்படுத்த விரும்புவோர் சாக்சம் செயலியில் இன்று மாலை ஐந்து மணி வரை பதிவு செய்யலாம் என்று கூறியுள்ளது. இதற்கிடையே நான்காம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. வேட்பு மனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும். ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
மாநிலத்தில் வெப்பநிலை அதிகரித்து வருவதை அடுத்து பொதுமக்கள் கவனத்துடனும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அதிக வெப்பம் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதை அவர் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். குழந்தைகள், மாணவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடல்நலக் குறைபாடு உள்ளவர்களை மிகவும் கவனமாக பாதுகாக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். பணி நேரங்களில் அடிக்கடி தண்ணீர் அருந்த வேண்டும் என்றும் நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளையும் பழச்சாறுகளையும் அதிகமாக உட்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். தேவையின்றி வெயிலில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மாநிலத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நலவாழ்வு மையங்கள், சமூக நல மையங்கள், மகப்பேறு மருத்துவமனைகள், தொற்றுநோய் மருத்துவமனைகளில் வெப்பம் தொடர்பான நோய்கள் குறித்து சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வெயிலின் தாக்கத்தால் பாதிப்படையாத வகையில் தொழிற்சாலைகள், கட்டிடப்பணி, கல்குவாரி, சாலை அமைத்தல் போன்ற பணிகளில் ஈடுபடுவோருக்கான பணி நேரத்தை மாற்றியமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். Biscuit, ice cream, wafer biscuit போன்ற உணவுப் பொருட்களுடன் திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்யக்கூடாது என்று மாநில உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. அவ்வாறு விற்பனை செய்வோர் மீது உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. மேலும் திரவ நைட்ரஜன் ஒரு செயலாக்க உதவியாக உறைதல் தன்மை பொருட்களான பால் சார்ந்த இனிப்பு வகைகள், ஐஸ்கிரீம் போன்ற உணவுப் பொருட்களில் உறைதல் பணியினை மேற்கொள்ள மட்டுமே உதவுவதாகவும் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. அறக்கட்டளைகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் பத்து ஏ, பத்து ஏ பி படிவங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுக்கான பத்து ஏ படிவத்தை தாக்கல் செய்ய தவறியவர்கள் பத்து ஏ சி படிவத்தை தாக்கல் செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களை W W W dot income tax India dot gov dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகைக்கு வாகனங்களில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கொண்டு சென்ற சுற்றுலாப் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உதகை, குன்னூர், கூடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் போது சுற்றுலா பயணிகள் வாகனங்களில் சமையல் எரிவாயு சிலிண்டர், அடுப்பு, பாத்திரங்கள், மளிகைப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை கொண்டு வந்து சாலையோரம் அல்லது வனப்பகுதி அருகே வாகனங்களை நிறுத்தி சமையல் செய்கின்றனர். இந்நிலையில் மழை குறைவால் வறண்டு போயுள்ள வனப்பகுதி மற்றும் புல்வெளிகளில் தீ பரவும் சூழல் உருவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் நீலகிரி வட்டார போக்குவரத்து அலுவலர் இணைந்து உதகைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை ஆய்வு செய்தனர். வேலூர் மற்றும் கர்நாடக மாநிலம் மைசூர் பகுதியிலிருந்து வந்த சுற்றுலா பேருந்து மற்றும் வேனில் சிலிண்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனங்களில் கேஸ் சிலிண்டர்கள் எடுத்து வர வேண்டாம் என அறிவுறுத்திய வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன் மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். உதகையிலிருந்து சரவணன்.
ஈரான் கைப்பற்றிய கப்பலில் சிக்கியுள்ள பதினாறு இந்தியர்கள் சில சட்ட நடைமுறைகளுக்குப் பிறகு விரைவில் தாயகம் திரும்புவார்கள் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், பதினாறு இந்தியருக்கு இந்திய தூதரகத்தின் உதவி அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் குடும்பத்தினருடன் அவர்கள் தொடர்பில் இருப்பதாகவும் அவர் கூறினார். இதற்கிடையே ரஷ்யாவில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் இதர அமைப்புகளுடன் பேச்சுக்கள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். ஏற்கனவே பத்து இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ள நிலையில் எஞ்சியவர்களும் விரைவில் இந்தியாவிற்கு அனுப்பப்படுவார்கள் என்று ரஷ்ய தரப்பில் உறுதியளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டுள்ளார். இருவரிச் செய்திகள். பர்கினோ பாசோவில் கடந்த பிப்ரவரி மாதம் ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் இருநூற்று இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டதாக மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. தில்லி மாநகராட்சிக்கான மேயர் மற்றும் துணை மேயர் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி செயலாளர் அறிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா ஆகிய கட்சிகள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளன. காஞ்சிபுரம் வந்தவாசி சாலையில் கூட்டுறவுத்துறை சார்பில் பொதுமக்களுக்காக அமைக்கப்பட்ட குடிநீர் பந்தலை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் திறந்து வைத்தார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு இன்று முதல் அனுமதி அளிக்கப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டால் எட்டு மூன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சரவணன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருள்மிகு மாரியம்மன் கோவில் தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி முப்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஆறு ரன் எடுத்தது. விராட் கோலி ஐம்பத்து ஒரு ரன்னும் ரஜத் பட்டிதார் ஐம்பது ரன்னும் எடுத்தனர். இருநூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஹைதராபாத் இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபத்து ஒரு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் கொல்கத்தா அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் காதே, ஜீவன் நெடுஞ்செழியன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்த இணை ஆறு மூன்று ஏழு ஐந்து என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் தாய்சன் லாவ்சன் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. கேரளாவில் இருபது மக்களவைத் தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடைபெறுகிறது. மாநிலத்தில் வெப்பநிலை அதிகரித்து வருவதை அடுத்து பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். Biscuit, ice cream, wafer biscuit போன்ற உணவுப் பொருட்களுடன் திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்வோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில உணவுத்துறை எச்சரித்துள்ளது. I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி முப்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.